அந்த மேப் எடுத்துட்டு வாங்க. இதான் சேட்டலைட்ல இருந்து எடுத்த இந்த காட்டை பத்தின புது மேப். இதோ இதான் பனிப்பள்ளம். நாம இப்ப இங்க தான் இருக்கோம்.
வணக்கம் மக்களே, ஒரு அடர்த்தியான அழகான குட்டி காடை செதுக்கி செஞ்ச பார்க்கு தான் இந்த தொல்காப்பியன் ஈகோ பார்க்கு. நாங்க இதுக்கு வச்ச பெயரு கண்டெடுத்தான் காடுங்க. கொஞ்சம் ஃபேமிலியா வந்து சுத்தி பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கு இந்த பார்க்கு. வந்து அடைய அடையாறு வழியா வரணும். இந்த ஆறு பார்க்கை சுத்தி இருக்கோங்க. ஃபுல்லாவே கவர் பண்ணியிருக்கோம் இந்த ஆறு. நம்ம போற வழியெல்லாம் கூடவே வரோம். போற வழியில பல்லாயிரம் வருஷமா இருக்க ஒரு பெரிய ஆலமரத்தை பார்த்தோங்க. ரொம்பவே அழகா இருந்துச்சு. அப்படியே வந்து நின்னா ஒரு சரியான வியூ. அதுவும் ஒரு சின்ன பாலம் நடுவுல நின்று இந்த வியூவை பார்த்தா சும்மா மிரட்டி விட்டுச்சு போங்க. நடக்க நடக்க ரொம்பவே டயர்டாயிடுச்சு. அப்புறம் எங்க கண்ணில் பட்ட பழம் தான் இந்த நெய் பழங்க. இந்த மாதிரி நீங்க பழத்தை சாப்பிட்ருக்கீங்களா? சும்மா ஆசைக்கு ஒரு ரெண்டைய பிச்சு எடுத்து கையில வச்சுட்டு அப்படியே வந்துட்டோங்க. அப்புறம் இவங்க புதுசாக கட்டின ஒரு டவர் இருக்குங்க. அந்த டவர் மேலே நின்று பார்த்தா முழு பார்க்கையும் பார்த்துடலாம். அப்படியே அடையாறு ஆறு ஒட்டி போகிறதையும் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு மொத்த பார்க்கையுமே வந்து சுற்றி காட்ட போகிறோங்க. யாரெல்லாம் வந்து இதை பார்க்கலான்னா, ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க, இந்த பக்கமே வரவே முடியாதவங்க, சென்னையில் இருக்கவங்க, ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களாம் வர முடியாதுல்ல. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த பார்க்கை ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ணுறோங்க. நீங்கள் எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணுங்கள். நீங்கள் முழுசாக இந்த பார்க்கை சுற்றி பார்த்த ஃபீலிங் உங்களுக்கு நாங்கள் தந்துடுவோம். வாங்க பார்க்கலாம் ஃபுல்லாகவே. பார்க் என்ட்ரன்ஸ்லேயே கல்லில் நிறையா செதுக்கி வச்சுருக்காங்க. பாம்பு, தேள், அப்புறம் பல்லி, இந்த மாதிரி நிறையா செதுக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் நிறைய பெரிய பெரிய கல்லெல்லாம் கூட போட்டு வச்சுருக்காங்க. இந்த கல்லெல்லாம் எங்கேருந்து வந்திருக்குன்னு கூட தெரியல. நான் போன டைம் எர்லி மார்னிங்ன்றதுனால பார்க்கில் வந்து அவ்வளோவே கூட்டமே இல்லைங்க. ரொம்பவே காலியாக இருந்தது. ஸோ பார்க்கவே ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது இந்த பார்க்கு. ஃபுல்லாகவே மூலிகை மரம், மூலிகை காற்றுன்னு நம்ம நடக்கும்போது தெரியும் அந்த ஸ்மெல்லெல்லாம். அப்புறம் சில்னஸும் ஃபீல் பண்ணுவோம். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரிலாம் நமக்கு ஒரு ஃபீலிங்கே இருக்கும். போயிட்டே இருக்கிறோங்க நாங்கள். எவ்வளோ தூரம் போகிறோமோ போயிட்டே இருக்கோம். நான் ஒன்று, நாங்கள் தண்ணி கொண்டு வரல. நீங்கள் வரும்போது மறக்காமல் தண்ணி கொண்டு வந்துடுங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி தாகம் எடுக்கும்.
கிட்ஸ்க்காகவே ஒரு பிளேயிங் ஏரியா ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே எல்லா விதமான கேம்ஸ்லாம் இருக்காங்க. பசில் கேம்ஸு, அப்புறம் நிறையா கேம் இருக்குது. பயங்கர என்டர்டெய்னிங்காக இருக்கும். இங்கே ஒரு ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அந்த ரிவரை பார்க்குற மாதிரி சூப்பராக இருக்குதுங்க வியூஸு. அழகாக பார்க்கலாம் நம்ம இந்த ஸ்டேஜில் நின்றுட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான ஸ்பாட்டு. அப்படியே நடந்து வந்தோன்னா இங்கே ஸ்னேக்கு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. பார்க்க மிரட்டுதுங்க பயங்கரமாக. இந்த பிளேஸ்லாம் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. போயிட்டே இருக்குதுங்க, போக போக போயிட்டே தான் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ்லாம் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கவே. நடந்து போகும்போது நிறைய அனிமல்ஸ்லாம் பார்த்தேங்க. முக்கியமாக அந்த கீரி புல்லெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. கீரி புல்ல இருந்தால் பாம்பு கூட இருக்கும்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் பார்த்து உஷாராக போங்க, எல்லாம் கீரி கிட்ட மாட்டிப்பீங்க.
எனக்கு இருந்த சந்தேகம் இன்னும் கூட போகல. எப்படி இந்த மனுஷன் இந்த பார்க்கையும் இந்த காடை அமைஞ்சிருக்கிறதையும் எப்படி அப்படியே விட்டு வச்சாங்கன்ட்டு. ஏன்னா சென்னையே ஒரு காலத்துல ஃபுல்லாவே இந்த மாதிரி காடு முள் செடி இந்த மாதிரி தான் வந்துடுது. ஆனா அதை ஃபுல்லாவே அழிச்சு விட்டானே. அதுல மிஞ்சி இருக்கிறது இந்த அடையார் பார்க் தான். இதை இன்னும் எப்படி வச்சிருக்காங்கன்னு தெரில. ஒருவேளை மக்கள் நடமாட்டம் அவ்வளோவா இல்லாதனால தான் இது என்னவோ அப்படியே இன்னும் அப்படியே இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கவே வந்து சூப்பராக இருக்கு. ஆர்டிஃபிஷியலாக அவங்க வந்து ஒரு டவரை வந்து உருவாக்கியிருக்காங்க. நம்ம மேலே இருந்து ஃபுல்லாகவே வியூஸ் பார்க்கறதுக்கு. ஒரு காலத்தில் இந்த ஆறு கூவம் மாதிரி தான் வந்து ஃபுல்லாகவே சுற்றி ஓடிட்டு இருந்தது. இன்னைக்கு என்னதான் ஆனால் அந்த ஆறு அப்படியே கூவம் மாறுன்னு சொல்கிறான். ஒரு காலத்தில் இந்த மாதிரி தாங்க இருந்திருக்கும் தண்ணியெல்லாம். அதுக்கப்புறமா பாப்புலேஷன் அதிகமாகி வெளியூரில் இருக்கிறவங்களாம் வந்து சென்னைக்கு நிறையா வந்ததுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே தூக்கி தூக்கி இந்த தண்ணியிலெல்லாம் போட்டு இந்த தண்ணியை கூவாறாக மாற்றிட்டு கடைசியில் நம்ம சென்னைனாலே ஒரு கூவாறு அப்படி ஓடுது எப்படி அதுலேருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த பார்க்கோட எண்டுக்கு வந்துட்டோம். இதுதான் கடைசி ஒரு பாலம், தொட்டி பாலம் கூட சொல்லிக்கலாம். இங்கேருந்து பார்த்தோன்னா நம்ம அந்த ரோடு தெரியும். அவ்வளோதாங்க மக்களே, நம்ம ஃபுல்லாக பார்க்க பார்த்துட்டோம். வீட்டுக்கு போகிற வழி வந்துச்சு. எந்த பக்கம் போகிறதுன்னு தெரில. ஏதாவது ஒரு வழியை சூஸ் பண்ணி போவோம்.